Swarasheela channel நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ மதுரை மாவட்டத்தில் உள்ள வாடிப்பட்டின்ற ஊரில் இருக்கிற புனித ஆரோக்கிய அன்னை திருத்தலத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். இது வாடிப்பட்டிக்கு திரும்புகிற இடம். இந்த இடத்துல 4 வழிச்சாலையில் ஒரு மேம்பாலம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. பாலம் கட்டி முடித்தா பிறகு சவுத்துலேருந்து வர்றவங்க பாலத்தில் ஏறிடாமல் கீழே லெஃப்ட்டில் வந்து சர்வீஸ் ரோடு இருக்கும். அந்த ரோட்டில் போனீங்கன்னா வாடிப்பட்டிக்கு போயிடலாம். நார்த்துலேருந்து வர்றவங்க இந்த ரோட்டில் பைபாஸில் நேராக வந்துடாமல் அங்கேயே வாடிப்பட்டின்னு கொஞ்சம் தூரத்துலேயே போர்டு போட்டிருக்கும். அதில் நீங்கள் வலது கை சைடு போனீங்கன்னா உள்ள கோயிலுக்கு போயிடலாம். இந்த ரோட்டில் வண்டி சரச்சரன்னு வேகமாக வரும். நம்ம கொஞ்சம் பார்த்து மெதுவாக ஓட்டணும். இப்போ தான் சொல்லி முடித்தேன், அதுக்குள்ளே பாருங்க எப்படி வண்டி ஓட்டுறாங்கன்னு. ஒரு சின்ன பையல.
பாத்தியா? பாத்தியா? போக முடியாது.
இந்த பக்கம் ஒரு சின்ன பையன் வண்டி ஓட்டிகிட்டு போகிறான். இங்கே ஒரு பெரிய அம்மா அது பாட்டு கண்டுக்கிறாமல் வர்றாங்க. இதுதான் வாடிப்பட்டி பஸ் ஸ்டாண்டு. என்ன ரோடு ஃபுல்லாக கூட்டமாக இருக்குன்னு நாங்கள் யோசிச்சுக்கிட்டு வரோம். வாடிப்பட்டியில் வந்து செவ்வாய்க்கிழமை சந்தை போல். கொஞ்சம் மோசமாக தான் எல்லோரும் வண்டி ஓட்டுறாங்க. நம்ம தான் கொஞ்சம் பார்த்து போகணும். பாருங்கள், ஒரு ஆட்டோ இங்கிட்டு திரும்புது. அப்படியே குட்டி யானையும் பின்னாடி பார்க்காம அப்படியே ரிவர்ஸ் எடுத்து வர்றாரு மோதுறது மாதிரி. நாம் இப்போ வாடிப்பட்டி மாதா கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். இப்போ ரோடை கிராஸ் பண்ணணும். ரெண்டு பக்கமும் பார்த்து கொஞ்சம் கவனமாக கிராஸ் பண்ணணும். இந்த ஆலயம் திருத்தலமாக ஆகிறதுக்கு முன்னாடி 10/10/93 ஒரு ஆர்சி ஃபாதர் வந்து சின்ன ஆலயமாக உருவாக்கியிருக்காரு. இந்த ஆலயத்துக்குள்ளே நுழைஞ்ச உடனேயே இடதுகை பக்கம் ஒரு மாதா கெபி இருக்கும். இந்த மாதிரி இதில் இருக்கிறது ஃபுல்லாமே கெபின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் ஆர்சி ஆலயத்துகளில் ஃபுல்லாமே மாதா கெபி இருக்கும்.
இந்த ஆலயத்துக்குள்ளே நுழைஞ்ச உடனே வலதுகை பக்கம் ஒரு ஹோட்டல் கட்டியிருக்காங்க. முன்னாடி இந்த ஹோட்டல் கிடையாது. மக்கள் வந்து சாப்பாட்டுக்கு அங்கங்கே ரொம்ப அலைகிறதுனால இவங்களே ஒரு ஹோட்டல் கட்டியிருக்காங்க. அதில் போய் எல்லோரும் சாப்பிட்டுக்கலாம். முத முத இந்த ஆலயத்தை கட்டினவங்க கத்தோலிக்க சபையில் உள்ள இறைவார்த்தை சபையினர் தான் இந்த ஆலயத்தை கட்டியிருக்காங்க. கத்தோலிக்கத்துக்குள்ள நிறைய சபைகள் இருக்காம். அதில் வந்து இறைவார்த்தை என்ற எஸ்விடி சபையினர் தான் இதை கட்டியிருக்காங்க. எஸ்விடியோட விரிவாக்கம் என்னன்னு நெட்டில் தேடும்போது சொசைட்டி ஆஃப் the divine வேர்டுன்னு போட்டிருந்துச்சு. டிவைன் வேர்டுனா இறைவார்த்தை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த எஸ்விடியில் சொசைட்டி ஆஃப் the divine வேர்டுன்னு இருக்குது. அந்த வீக்கு என்ன அர்த்தம்னு தெரியலை. அதையும் நெட்டில் தேடி பார்த்தேன். அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், எஸ்விடிங்கிறது இங்கிலீஷ் கிடையாது, லத்தீன். லத்தீனில் இதோட பேர் சொசைட்டஸ் வெர்பி டிவினி. நாம் இப்போ சர்ச்சுக்கிட்ட வந்துட்டோம். சர்ச்சுக்கு முன்னாடி ஒரு ஆராதனை கூடம் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி பேழைக்குள்ள மாதாவுடைய சொரூபம் இருக்குது. பொதுவாக இந்த திருத்தலத்திற்கு எல்லா மதத்தினரும் வருவாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி மாலை மரியாதை எல்லாம் செலுத்துவாங்க. இப்போ நான் நிற்கிற இடம்தான் ஆலயத்துக்கு முன்னாடி இருக்க ஆராதனை கூடம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் 11 மணி திருப்பலி முடிஞ்சதும் இந்த இடத்துல தான் குணமளிக்கும் வழிபாடு நடக்கும். இப்போ இங்கே நின்றுட்டு இருக்கவங்கெல்லாம் கேரளாவிலேருந்து வந்த இறை மக்கள். அவங்கெல்லாம் வந்து 11 மணி திருப்பலிக்காக இங்கே காத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் சர்ச்சுக்கு உள்ளே நுழையிற இடம். இது திருத்தலமாக இருந்தாலும் சின்ன சர்ச்சாக தான் இருக்கும். இப்போ ஏன் எல்லோரும் உள்ளே போகலைன்னா அங்கே உள்ளே வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அது 10 நிமிஷம் கழித்து தான் போவாங்க எல்லோரும். இந்த சர்ச்சை திருத்தலமாக அறிவித்த மதுரை ஆயர் இந்த திருத்தலத்திற்கு பல்வேறு திசைகளிலிருந்தும் நிறைய இறைமக்கள் வருவாங்கன்னு சொன்னாராம். அதே போல் இப்போ நடக்குது. உள்ளே சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால ஆளுகள்லாம் வெளியே காத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம ஆலயத்தை சுற்றி வந்துடலாம். இங்கே வர்றவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த இடத்துல வந்து குடிநீர் வசதி செய்யப்பட்டிருக்கு. இந்த திருத்தலத்தில் இடது கை பக்கம் போனோம்னா சிலுவை பாதைக்குரிய முதல் நிலை இருக்குது.
இந்த முதல் நிலை என்னென்னா, இயேசுவை வந்து குற்றவாளியாக தீர்ப்பிடுறாங்க, அதை குறிக்குது. இரண்டாவது நிலைங்கிறது இயேசுவை வந்து சிலுவையை சுமக்க வைக்கிறத குறிக்குது. மூன்றாம் நிலையில் இயேசு முதல் முறையாக தடுமாறி விழுகிறத குறிக்குது. ஆலயத்தில் இந்த மூன்று நிலைகள் மட்டும்தான் இடதுபுறம் இருக்குது. நான்காம் நிலை ஆலயத்துக்கு பின்பக்கம் இருக்குது. நான்காம் நிலை இயேசு தன் தாயான மரியாளை சந்திக்கிறதை குறிக்குது. ஐந்தாம் நிலை இயேசு சிலுவை சுமந்து கஷ்டப்படுறதை பார்க்க முடியாமல் சீமோன்னு ஒருத்தவர் வந்து உதவி செய்கிறாரு. ஆறாம் நிலை இயேசுவின் முகத்தில் வியர்வையும் ரத்தமும் வர்றதை பார்த்துட்டு வெரோனிக்கான்ற ஒரு பெண் வந்து முகத்தை துடைக்கிது, அதை குறிக்குது. ஏழாம் நிலையில் இயேசு இரண்டாவது முறையாக தடுமாறி விழுகிறதை குறிக்குது. இந்த ஏழாம் நிலைக்கு பின்னாடி முடி காணிக்கை செலுத்துகிற இடம் இருக்குது. எட்டாம் நிலை எருசலேம் பெண்கள் வந்து நிறைய பேர் அவரை பார்த்து அழுகிறாங்க, அவர் வந்து ஆறுதல் கூறுறாரு, அதை குறிக்குது. ஒன்பதாம் நிலை இயேசு மூன்றாம் முறை கீழே விழுவதை குறிக்குது. ஆலயத்துக்கு பின்னாடி 4லேருந்து 9 நிலைகள் இருக்குது. அதுக்கு பின்னாடி பக்தர்கள் குளிக்க பாத்ரூமு, ரெஸ்ட் ரூமு எல்லாம் இருக்குது. 10ஆம் நிலையிலிருந்து ஆலயத்தின் வலது பக்கம் இருக்குது. 11ஆம் நிலையில் வந்து இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள். 12ஆம் நிலை இயேசு சிலுவையில் இறந்துடுறாரு. வெளியூர்லேருந்து வந்து ரூம் எடுத்து தங்க முடியாத பக்தர்கள்லாம் இங்கேயே தங்கிக்கிடுவாங்க. இந்த பக்கம் வந்து 13ஆம் நிலை, 14ஆம் நிலை இருக்குது. 13ஆம் நிலை இயேசுவை சிலுவையில் இருந்து இறக்கி அவங்க அம்மா மடியில் வைக்கிறாங்க. இந்த இடத்துல வெளியூர் வெளி மாநிலங்கள்லேருந்து வர்ற பக்தர்களுக்கு ஃபோன் சார்ஜ் போடுற வசதி செஞ்சு வச்சுருக்காங்க. சார்ஜ் ஆகுறது வரைக்கும் அங்கேயே உட்காந்துருந்து சார்ஜ் முடிஞ்சவுடனே ஃபோனை எடுத்துகிட்டு போயிடணும் அப்படின்னு போட்டு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. வாங்க, நாம் இப்போ சர்ச்சுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை போய் பார்த்துட்டு வருவோம். 10/10/93 தொடங்கின இந்த சின்ன சர்ச்சு 6/6/99 திருத்தல அந்தஸ்தை பெற்றிருக்கு.
இங்கே பாருங்கள், வெளியூர்லேருந்து வர்ற பக்தர்கள் இங்கேயே தங்கிக்கிறாங்க, குடும்பம் குடும்பமாக தங்கிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து எல்லா வசதியும் எல்லா பாதுகாப்பும் இங்கே இருக்குது. ஒரு முக்கியமான இடத்துக்கு போகணும்னு சொன்னோம்ல, அது இந்த இடம்தான். இது ஆலயத்துக்கு பின்னாடி இருக்குது. ஒரு நாள் திடீர்னு இந்த இடத்துல ஒரு நீரூற்று தோன்றியிருக்கு. அப்போ இருந்த ஃபாதர் இதை பார்த்துட்டு இது புனித நீரூற்றுன்னு அறிவிச்சிருக்காரு. இந்த நீரை அருந்தினவங்களும் சரி, அதை உடம்புல பூசிக்கிட்டவங்களும் சரி, அவங்களுடைய நோய் வந்து நல்லா குணமாகினதாக சொல்லப்படுது. முன்னாடிலாம் அந்த இடத்துல இருந்தே நீர் வழிஞ்சிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ அதை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க.
ஆமா, அது நம்மள கிடைக்காதுன்னு சொல்லி அதை புடிச்சு வச்சு கழுத்துல வச்சு மிதிக்கிறாரு.
இவங்க ராமேஸ்வரம் பக்கத்தில் இருக்க தங்கச்சி மடம்ன்ற ஊர்லேருந்து வந்த பக்தர்கள். 2 நாளாக இங்கே தங்கி நல்லா சாமி கும்பிட்டுட்டு இப்போ ஊருக்கு கிளம்பிட்டு இருக்காங்களாம். வந்து ரூம் போட்டிங்களா? இப்போ நான் நடந்து வர்றதுக்கு வலதுகை பக்கத்தில் புனித நீர் விநியோகம் செய்கிற இடம் இருக்குது. இது ஒரு தியான கூடம். இங்கே உள்ள அமைதியாக இருக்கணும். ஃபோட்டோ எடுக்க வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. 11 மணி திருப்பலிக்கும் அதை தொடர்ந்து ஆராதனைக்கும் இங்கே எல்லாம் தயாராகிக்கிட்டு இருக்கு. இப்போ நான் ஆலய பகுதியை விட்டு வெளியில் வந்துட்டேன். கொஞ்சம் இருங்க, நானும் ஆலயத்துக்குள்ளே போயிட்டு வந்துடுறேன். நான் உள்ளே போய் ஃபோட்டோ எடுக்கலை, வாசலில் நின்று தான் எடுத்திருக்கேன். இது ஆரோக்கிய அன்னை திருத்தலமாக இருந்தாலும் ஆலயத்துக்குள்ளே போய் முதல் ஆண்டவரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் மாதாவுக்கும் சூசையப்பருக்கும் பக்தர்கள் வந்து வணக்கம் செலுத்திட்டு வருவாங்க. ஆலயத்துக்கு வெளியில் ஆலயம் சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் விற்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் போய்கிட்டு இருக்கிற இடம் புனித பொருள்கள் அங்காடி. இந்த இடத்துல ஒரு போர்டு இருக்குது. ஆலயம் சம்மந்தப்பட்டதுக்குரிய விலைப்பட்டியல் இதில் இருக்குது. நானும் போய் மெழுகுதிரி வாங்கிட்டு வந்தேன். மெழுகுதிரியை கண்ட கண்ட இடத்துலையும் பொருத்தக்கூடாது, இந்த இடத்துல தான் பொருத்தி வைக்கணும்.
அவ்வளவுதான். நானும் என் பங்குக்கு மெழுகுதிரி ஏற்றி சாமி கும்பிட்டுக்கிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.